மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரோகிணி நட்சத்திரத்தின் தன்மைகளை பார்க்கலாம். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட ஆர்வலர்கள் பயப்படுற ஒரு விஷயம். அது ரோகிணி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்தா தாய்மாமனுக்கு ஆகாது அப்படின்ற ஒரு கருத்து வச்சுருக்காங்க. அந்த நட்சத்திரத்தையும் அவாய்ட் பண்ணுறாங்க. அல்லது அந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுனாலும் அதுக்கப்புறம் தாய்மாமன் சைடில் இருக்கிறவங்க வருத்தப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஒரு குழந்தையோட தாய்மாமன் வீடுங்கிறது லக்னத்திலிருந்து 6ஆம் பாவகம் மற்றும் 6ஆம் அதிபதி மற்றும் புதன், இவங்களுடைய தன்மையை பொறுத்து தான் தாய்மாமனுடைய நிலை இருக்கும். அப்புறம் தாய்மாமன் பிறந்து பல ஆண்டுகள் ஆனதுக்கு அப்புறம்தான் இந்த தாய்மாமனுடைய சகோதரிக்கு குழந்தை பிறக்கும். அவருடைய விதி என்னவோ அவர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதி வாங்கிட்டு வந்துட்டார். இந்த குழந்தை பிறந்ததுனால தான் தாய்மாமனுக்கு ஆகலை அப்படின்றதெல்லாம் ஒரு பொருந்தாத பலனாக தான் அமையும். ஏன்னா தாய்மாமன் என்ன மாதிரியான கிரக அமைப்போடு பிறந்தாரோ அதற்கு தகுந்த பலன்களை அந்தந்த வயதில் அந்தந்த தசாபுக்தியின் காரணமாக பிறவி அமைப்பில் அவங்களுக்கு கிடைச்ச கட்ட சுபத்துவ பாவத்துவ காரணமாக தான் அவங்க வாழ்க்கை தரம் நகரும். இந்த அக்கா குழந்தையோ தங்கச்சி குழந்தையோ பிறந்ததுனால தாய்மாமனுடைய தலைவிதி ஒன்றும் மாற்றி எழுதப்படாது அப்படின்றது தான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால் ரோகிணி நட்சத்திரத்தில் ஒரு சகோதரிக்கு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதற்கு முன்பு ரோகிணி நட்சத்திரத்தில் சகோதரிக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பு தாய்மாமன் இருந்த நிலையை விட இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து பிரபலமான தாய்மாமன்களுடைய வாழ்க்கை தரத்தை நிறைய பார்த்துருக்கேன். அதனால் இந்த நட்சத்திரத்தை அப்படி ஒரு குறையுள்ள நட்சத்திரமாக நினச்சி ஒதுக்கி வைக்க வேண்டாம். அப்புறம் தாய்மாமனுடைய நெருங்கிய உறவுகளான மனைவி, குழந்தைகள், பெற்றோர், இதை தாண்டி தான் சகோதரி, சகோதரியுடைய ஜாதகத்தை தாண்டி தான் சகோதரியுடைய குழந்தைகள். இத்தனை ஜாதகத்தையும் தாண்டி இந்த குழந்தை ஜாதகம் அவர் அவ்வளவு பவர்ஃபுல்லானதா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அப்படி கிடையாது. அவங்களுடைய குழந்தைங்க ஜாதகம் தாய்மாமனை இயக்கிறத விட சகோதரி குழந்தை தாய்மாமனை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இயக்காது. அதனால் இந்த நட்சத்திரம் நல்ல நட்சத்திரங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே காதல் கல்யாணம் தான் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் ஓடிட்டுருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நிறைய குழந்தைங்களுக்கு முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி நல்லபடியில் வரன் பார்த்து நிச்சயதார்த்தம், திருமணம் எல்லாம் மங்களகரமாக நடத்தி வாழ்ந்துட்டுருக்கிற குழந்தைங்களெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால் ரோகிணியில் பிறந்தாலே அது காதல் கல்யாணம் தான் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்து வெறுக்கிறது, மறுக்கிறது, இல்லை அதை காதல் கல்யாணம் தான் பண்ணிக்க போகிறோன்ற மாதிரியான தவறான சிந்தனைகளோடு இருக்கிறது, இதையெல்லாம் விட்டுறலாம். நீங்கள் அந்த பெண்ணுக்கு கணவனுடைய வீடு, கணவனுடைய கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்களுக்கு அது காதல் கல்யாணமாக வருமா இல்லையாங்கிறத முடிவு பண்ணணும். ஆக எந்த ஒரு நட்சத்திர பலன்களையும் வந்து அந்த ஒரே ஒரு கோணத்தில் பார்க்காம பல வகையான அமைப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்ட பலன்கள் வந்து பழமையான பலன்களாக இருந்து விடுகிறதே தவிர உண்மையான பலன்கள் தானா அப்படின்னு ஆய்வு பண்ணும் பொழுது நிறைய இடங்களில் அந்த இடத்துல பலன் இல்லாமல் போயிடுது. அதனால் ரோகிணி நட்சத்திரம் மிகவும் அருமையான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை கொண்டாடணும். அதுதான். வாழ்த்துக்கள்.